கிட்டத்தட்ட ஒரு பண்டமாற்று முறை போன்று. ஃபஸ்ட்டு நம்ம சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் நம்ம நடத்தும் போது இருபத்தி நாலு கண்ட்ரிஸ் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாற்பது கண்ட்ரிஸ், இன்றைக்கி அறுபத்தி நாலு கண்ட்ரிஸ். இந்த ஆண்டு, அடுத்த ஆண்டு நம்ம ஜனவரி மாதத்தில் நாங்கள் நூறு கண்ட்ரிஸ் நாங்கள் எய்ம் பண்ணிட்டுருக்கோம். நம்முடைய தமிழ்நாட்டை நோக்கி அவங்க வராங்க. நம்முடைய திருக்குறளை ஏறத்தாழ இன்னைக்கு ஒரு நாற்பத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்ப்பதற்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நூற்றி முப்பத்தி மூணு லட்சத்தை அதுக்குன்னு ஒதுக்கி செஞ்சிருக்காரு. இப்படி வாய்ப்பு எங்கெல்லாம் கிடைக்கிறதோ அதெல்லாம் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாத்துக்கும் பேஸ் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மொழியிலேருந்து ஆரம்பிக்குது. ஆக இனி நாம் செய்த இந்த இந்த காணொலியை பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தான். இனி நம்ம ஊருக்கெல்லாம் போகும்போது, கோயிலுக்கு குளம் போகும்போது, நாட்டார் தெய்வங்கள் வழிபாடு செய்யும்போது, அந்த பக்கமாக போகும்போது ஏதாச்சும் ஒரு பாறை இருக்குது, அங்கே ஏதாச்சும் ஒரு ஒரு கிறுக்கல் மாதிரி இருந்தால் கூட இல்லை அது கிறுக்கல் இல்லைடா, அதுதானே என்னுடைய தலையெழுத்து, நான் யாருன்னு சொல்லிக்கின்ற தலையெழுத்து அதுதான்டா, போய் இன்னும் அதை பார்க்க வேண்டும். அதை புகைப்படம் எடுத்து நம்ம சுபாஷினிக்கு அமுச்சு வைக்கணும் தான் எனக்கு தோணுது. எனக்கு இப்போ நீங்கள் அதை பார்க்கும் பொழுதெல்லாம் சும்மா நம்ம கடந்து போயிடக்கூடாது. எல்லாரும் கடந்து போனால் சுபாஷிங்கிற ஒரு மனிதர் மட்டும்தான் நின்று அதை பார்த்தாங்க என்னன்னு. ஸோ இன்றைக்கி அவருக்கு வலு சேர்க்கின்ற விதமாக இன்றைக்கு இந்த அரங்கம் முழுவதும் நாம் அனைவரும் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது மாதிரி தான், பழமையை நாங்கள் கொண்டாடுவோம், மறுப்பதில்லை. பழமையை நாங்கள் கொண்டாடுவோம், ஆனால் நாங்கள் பழமைவாதிகள் அல்ல என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி நமக்கான பண்பாடு கலாச்சாரத்தை நாங்கள் கொண்டாடுவோம். அதில் முற்போக்கு.